அத்தியாயம் எட்டு. மண்ணும் தண்ணியும் தாண்டா குடியானவன் கும்பிடுற சாமி. இது பேயத்தேவரின் கடவுட்கொள்கை. அன்று ஊரடி தோட்டத்தில் மிளகாய் நடவு. மொக்கராசு தண்ணி விலக மூணு பொம்பளையாளுக நாத்து நட நடவு கோளாறு சொல்லிக் கொண்டிருந்த பேயத்தேவர் வாய்க்காலில் நீர்வரத்து கம்மியாகி கொண்டே வருவது கண்டு கமலை இறைத்து கொண்டிருந்த கொரண்டியை பார்த்து கத்தினார். ஏலே குறுக்கு சத்தவனே, காலமாடு மூத்திரம் பெய்யற மாதிரி தண்ணி இறைக்கிறவன் வெரசா எரடா வெங்கம் பயலே. அவர் கத்தியது ஒரு மைல் சுற்றளவு சுற்றியது. கொரண்டி மீது குற்றமில்லை. ஒத்த கமலை, தொத்த மாடு, ஓட்டச்சாலு, கிழிஞ்ச தோளு, இந்த உபகரணங்களை வைத்து கொண்டு அவன் ஆகாய கங்கையையா அள்ளி ஊற்றிவிட முடியும்? சாலில் முகர்ந்து தோளில் வெளியேறுவதற்குள் பாதி நீர் ஓட்டைகளில் வழியே கிணற்றுக்குள்ளேயே ஒழுகிவிடுவதால் வத்தாத சமுத்திரம் என்னும் பெருமை பெற்றது அந்த கிணறு. ஒரு நாத்தும் சேத வராம நடுங்க ஆத்தா, எழுவனம்பட்டி தங்கையா பிள்ளைகிட்ட கடன் சொல்லி வாங்கியாந்த நாத்து என்ற பேயத்தேவர் நாத்துகளுக்கிடையில் ஒரு சான் இடைவெளி இருக்கிறதா என்பதை கண்களாலேயே அளந்து கங்காணி வேலை பார்த்து கொண்டிருந்தார். ஏ மாமு, மிளகா நல்லா விளைஞ்சு நல்ல விலைக்கு வித்தா எனக்கு என்ன கொடுப்ப என்றாள் ஒரு நடவுக்காரி. அறுபது வயசானாலும் அக்குறும்பு குறையாத கிழவி. நீ அடுத்த வருஷமே பிள்ளை பெத்துக்கோ, உன் பிள்ளைக்கு அஞ்சு பவுன் தங்கத்துல அண்ணா கயிறு செஞ்சு போடுறேன் என்றார் பேயத்தேவர் பின்வாங்காமல். கிழவியும் சேர்ந்து கெக்க கெக்கே என்று சிரித்தாள். இந்த மிளகாய் செடி முதல் காய் காய்க்க எழுபது நாள் ஆகும். நட்ட செடி முதலில் வேர் பிடிக்க வேண்டும். வாரம் ஒரு தண்ணீர் கட்டி மாதம் ஒரு களை எடுக்க வேண்டும். முன்வினை பயனாகவோ மூத்தோர் செய்த தர்மமாகவோ இந்த மிளகாய் செடி தலை குளிர வேர் நனைய மசமசவென்று ஒரு மழை பெய்ய வேண்டும். இவ்வளவும் இருந்தாலும் இடையில் சீக்கடிக்காமல் இருக்க வேண்டும். பிஞ்சிறங்கும் காலத்தில் சூறை காற்று வந்து நாட்டாமை பண்ணாமல் இருக்க வேண்டும். காய்த்து பழமாகி வாரம் ஒரு எடுப்பு எடுக்கும் காலத்தில் எடுக்கும் பழம் வெறுந்தோல் காட்டி சிரிக்காமல் விதை கட்டுமானம் உள்ள பழமாக இருக்க வேண்டும். களத்தில் காய போடும்போது மழை நனைக்காமல் இருக்க வேண்டும். சாக்கு மூடை கட்டி சந்தைக்கு தூக்கி போனால் விலை இருக்க வேண்டும். அன்றைக்கு பார்த்து கடன்காரன் கண்ணில் படாமல் இருக்க வேண்டும். இதில் ஒன்று போனாலும் உள்ளதெல்லாம் போச்சு. சீட்டு விளையாட்டு தாயம் மட்டுமல்ல, விவசாயமும் ஒரு சூதாட்டம்தான். ஆட்டக்காரர்களில் எவனோ ஒருவன்தான் கெளிக்கிறான். வீட்டு உரலில் இருங்கச்சோளம் போட்டு இடித்து கொண்டிருந்த செல்லத்தாயி, யாத்தே என்று அலறி உலக்கையை உதறி எறிந்துவிட்டு இடுப்பை பிடித்தபடி இருந்த இடத்தில் உட்கார்ந்தாள். என்னாச்சு தாயி? பற்றாத பச்சை விறகின் மீது சீமத்தண்ணி ஊற்றி கொண்டிருந்த முருகாயி ஓடி வந்து விழுந்தவளை அள்ளினாள். சுட்டெரிக்கும் வெயில் நேரம். நோயாளிகளையும் வயோதிகர்களையும் தவிர ஊரில் ஒரு ஈ காக்கா குஞ்சு இல்லை. சேவலால் துரத்தப்பட்டோடும் வெடக்கோழி சத்தம் தவிர வேறேதும் சத்தமில்லை. தரையில் உட்கார்ந்து சரிந்தவளை தன் இளைத்த மார்பில் தாங்கி எடுத்த முருகாயி இடுப்பு வலி வந்துவிட்டது என்பதை மட்டும் முகபாவத்தில் முனகலில் கண்டுகொண்டாள். பேயத்தேவர் வீட்டில் இரண்டே அறை. இடப்பக்க அறைக்கு சாமி வீடு என்று பெயர். அசையாத நோயாளி அழகம்மா படுத்திருப்பது அந்த அறையில்தான். வலப்பக்க அறைதான் புழக்க அறை. தானியங்களும் தட்டுமுட்டு சாமான்களும் அடைத்தது போக அந்த அறையின் மிச்சமுள்ள பகுதிதான் அவர்களுக்கு அந்தப்புறம். செல்லத்தாயை கைத்தாங்களாய் அழைத்து கொண்டு தாழ்வாரம் ஏறி அறையடைந்து சோள மூட்டைகளுக்கும் பருத்தி பஞ்சுக்கும் விதை எள்ளுக்கும் மத்தியில் தரையில் படுக்க வைத்து உள்ளே கொக்கரித்து கொண்டிருந்த கோழிகளை சூ சூ என்று விரட்டினாள் முருகாயி. யாத்தே, வலி விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதே, உசுர் போகுதே, செல்லத்தாயி துடிதுடித்தாள். முருகாயி ஒன்றும் பரபரப்பாகவில்லை, படபடப்பும் காட்டவில்லை. அவள்தான் பிள்ளை பெற்று கொள்ளவில்லையே தவிர அவள் பார்க்காத பேறுகாலமா? நாவிதர் மகள் அவள். பரம்பரை பரம்பரையாய் பேறுகாலம் பார்க்கும் மருத்துவச்சி வம்சத்தில் வந்தவள். நிறைமாதகாரி வயிறு தள்ளி திரிவதால் எந்த நேரமும் இடுப்பு வலி வரலாம் என்று எதிர்பார்த்தாள் அவள். வெந்நீர், சோப்பு, வெள்ளை துணி, பிளேடு இந்த நான்கும் தான் ஆள் அம்பு சேனை அவளுக்கு. அடுக்களைக்குள் ஓடி அடுப்பில் இருந்த ரசத்தை இறக்கி வெந்நீர் வைத்தாள். ஓட்டம் போல் நடை நடந்து நடைவாசல் கதவடைத்தாள். ஓட்டு தாழ்வாரத்து ஓட்டில் ஒளித்து வைத்திருந்த புது சோப்பையும் புது பிளேடையும் எடுத்துக்கொண்டாள். சோப்பில் கை கழுவினாள். மூணு தைப்பொங்கல் கண்டு நைந்து போயிருந்த பேயத்தேவரின் வெளுக்க போட்ட வேட்டியை ரெண்டாய் கிழித்து வெள்ளை துணி ஏற்கனவே வைத்திருந்தாள். வெந்நீரை அலுமினிய வட்டகையில் ஊற்றிக்கொண்டு நிதானமாய் உள்ளே போனாள். யாத்தே, செத்தாலும் செத்தே போகலாம் போலிருக்கே, வலி சீவன் போகுதே, செல்லத்தாயி அரற்றினாள். என்னமோ பிள்ளையே வராதவ மாதிரி முணங்குறவ என்று அவள் அருகில் உட்கார்ந்த முருகாயி கோணல் மாணலாய் கிடந்தவளை பேறுகால வசதிக்கு சைஸா படுக்க வைத்து செத்த பொறு ஆத்தா என்று சேலை விளக்கினாள். அது பொய் வலியா நிஜ வலியா என்பதை ஆள் துடிப்பதை மட்டும் வைத்து அடையாளம் காண முடியாது. பிள்ளை பிறக்கும் வழித்தடத்தில் நிதானமாய் சூதானமாய் விரல் விட்டு பார்த்தாள் முருகாயி. அளவு தெரியும் அவளுக்கு. அது ஒரு விரல் சுத்தளவு இருந்தால் ஒரு மாசம் ஆகும் பிள்ளை பெற. மூன்று விரல் சுத்தளவு இருந்தால் பதினெட்டு நாட்கள் ஆகும். ஆனால் செல்லத்தாய்க்கு ஐந்து விரல் சுத்தளவு இருந்தது. இது இன்னைக்கே இப்பவே என்கிற பிரசவ வலிதான். முடிவுக்கு வந்தாள் முருகாயி. படுதாயி, நல்லா படு.
முதுகு தண்டு தரையழுந்த அவளை அழுத்தமாய் படுக்க வைத்து தொடையிரண்டையும் பிடித்து மெல்ல மெல்ல மேலே உயர்த்தினாள். ஐயோ ஐயையோ யாத்தே! செயற்கை வலியால் சிதறினாள் செல்லத்தாயி. அதே இடத்திலிருந்து மொக்கை ராசை வெளியே எடுத்தவளும் முருகாயிதான். அவன் பிறப்பே விவகாரம்தான். பொதுவாக பெண்ணுறுப்பிலிருந்து வெளிவரும் பிள்ளை நீச்சலடிக்கும் பாவனையில் தலையை முன்னீட்டித்தான் வெளிவரும். மூஞ்சி தரை பார்த்திருக்கும். ஆனால் அண்ணாந்து பிறந்தவன் மொக்கராசு. வானுக்கு முகம் காட்டி பூமிக்கு வந்தவன். ஆத்தாவின் தொப்புள் கொடியில் இருந்து அவனை அறுக்கப்பட்ட பாடு பெரும்பாடு. சாமி, செல்லத்தாய் இரண்டாவது பிள்ளைக்கும் அப்படி ஆயிரக்கூடாது சாமி. உதடுகள் அறியாமல் மனசுக்குள் முணுமுணுத்து கொண்டே முருகாயி செல்லத்தாயி தொடைகளை மெல்ல மெல்ல இன்னும் இன்னும் மேலுயர்த்தினாள். வந்ததே வழி, உங்க வீட்டு வழி எங்க வீட்டு வழி இல்லை. முள் சாட்டைகளையெல்லாம் மொத்தமாய் அடுக்கி மின்னல் வேகத்தில் சுண்டி இழுத்த மாதிரி வலி. ஒரு வலி, ரெண்டு வலி, மூன்று வலி. பொழுக்கென்று தலை காட்டியது குழந்தை. கவிழ்ந்த தலை, கத்தை முடி, கசகசப்பாய் பிசுபிசுப்பாய். ஆ ஐயோ பல் கடித்தாள் செல்லத்தாயி. ஆச்சு ஆச்சு அம்புட்டுத்தான். கொழுக் மழுக்கென்று வழுக்கி வெளியே வந்தது குழந்தை தொப்புள் கொடியோடு. பொம்பளை பிள்ளை. குழந்தையை எடுத்து இடக்கையால் தலை தாங்கி ஆறியிருந்த வெந்நீரை அள்ளி பச்சென்று அடித்தாள் பச்சை குழந்தை முகத்தில். சிலிர்ப்பு காட்டியது பூமிக்கு வந்த அந்த புதிய ஜீவன். அழுத்தமான கழுத அழுகுதாவாறு. சின்ன கழுதைக்கு முருகாயி கொடுத்த முதல் பாராட்டு. குழந்தையின் வாய்க்குள் விரல் விட்டு அக்கி எடுத்தாள். வெள்ளை துணியால் மேனி துடைத்தாள். தலைகீழாய் பிடித்து கொஞ்ச நேரம் குழந்தையை அழவிட்டாள். லேசாய் தலை உயர்த்திய செல்லத்தாய், பொம்பளை புள்ளையா என்று சலித்து மீண்டும் தலை சாய்த்தாள். பிளேடை எங்க வச்சேன்? செல்லத்தாய் உதறிய உதறலில் அது சோள மூட்டைக்கு அடியில் கிடந்தது. குழந்தையை சாய்க்காமல் தான் மட்டும் சாய்ந்து அதை எக்கி எடுத்தாள் முருகாயி. நான்கு விரல்கடை விட்டு தொப்புள் கொடியறுத்து முடி போட்டாள். தாயும் சேயும் நலம். வீட்டில் என்னவோ ஏதோவென்று நிலை மறந்து நின்ற கோழிகள் முடிவு சுபம் என்ற சூழல் அறிந்து எந்த இடத்தில் விட்டனவோ அந்த இடத்திலிருந்து மீண்டும் கொக்கரிக்க ஆரம்பித்தன. ஏலே மொக்கராசு, உனக்கு தங்கச்சி பிறந்திருக்காமடா, முருகாயி சொல்லிவிட்டுச்சு. பாவாடையில் கட்டியிருந்த பச்சரிசியை கடவாயில் அதக்கி மாவாக அரைத்து கொண்டே ஊரடி தோட்டத்து வரப்பில் நின்று சத்தம் போட்டு சொல்லிவிட்டு ஓடிப்போனாள் ஊளமுக்கி. தண்ணீர் விலகி கொண்டிருந்த மொக்கராசு அந்த செய்தி கேட்டு வருத்தமோ மகிழ்ச்சியோ காட்டாமல் பேயத்தேவர் முகத்தை பார்த்தான். நெருக்கி நடப்பட்ட மிளகாய் நாற்றுகளை மீண்டும் பிடுங்கி இடைவெளி விட்டு நட்டுக்கொண்டே, செல்லத்தாயை கரை சேர்க்கறதுக்குள்ளேயே செம்மம் முடிஞ்சிரும் போலிருக்கு, இதுல செல்லத்தாயி மக வேறையா?
சரி பாப்போம், உடம்புல உசுறு இருக்கு, உழைக்க தெம்பு இருக்கு, உச்சியில சாமி இருக்கு என்று பெருமூச்சு விட்டு கொண்டார் பேயத்தேவர். ஏண்டா தங்கம், தங்கச்சிய போய் பார்க்காம தண்ணி கட்டிக்கிட்டு இருக்கிறவன்? மொக்கராசை சீண்டினால் ஒரு நடவுக்காரி. தங்கச்சின்னு எனக்கு தெரியும், அண்ணன்னு அவளுக்கு தெரியுமா? சூத்த பல்லன் பொண்டாட்டி, உன் ஜோலிய பாப்பியா? அவளை ஒரு அதட்டு அதட்டி விட்டு மண்வெட்டியோடு மல்லு கட்டினான் முக்கராசு. நாத்து தீரும் மட்டும் நட்டுவிட்டுத்தான் மசங்க வீடு வந்து சேர்ந்தார்கள். பிறந்த குழந்தைக்கு சேனை தொட்டு வைப்பது என்பது அந்த ஊர் வழக்கம். வசம்பின் நுனியில் எண்ணெய் தொட்டு குழந்தையின் வாயில் மூன்று முறை வைப்பார்கள் மூத்தவர்கள். ஒவ்வொரு முறை தொட்டு வைக்கும்போது ஓம் புத்தி போய் ஏன் புத்தி வா என்று சொல்லி சொல்லி வைப்பது மரபு. அன்று விளக்கேற்றியதும் எல்லோரும் சேனை தொட்டு வைக்க ஆரம்பித்தார்கள். கடைசியில் பேயத்தேவரை தொட்டு வைக்க சொன்னாள் முருகாயி. ஏன் புத்தியை விட சீக்கா கிடக்காளே அவங்க அம்மத்தா, அவ புத்தி தான் நல்ல புத்தி. காய்த்து பழுப்பேறி கரடுமுரடாய் இருந்த தன் கரங்களில் அந்த இளந்தளிரை ஏந்தி கொண்டு மனைவியிடம் போனார். அழகம்மா, அழகு, கண்ண முழி, யாரு இது, யாருன்னு பாரு. அசைய சக்தியற்றவளாய், இமை திறக்கவும் திராணியற்றவளாய் கயிற்று கட்டிலில் கிடந்த அழகம்மாள் இஸ் புஸ் என்று முனகினாள். குழந்தை முகத்தில் வெளிச்சம் படும்படி லாந்தரை உயர்த்தி பிடித்த முருகாயி, உனக்கு பேத்தி பிறந்திருக்கு தாயி, உங்க வம்ச லட்சணத்தோட என்று உசுப்பினாள். தன் கையருகே குழந்தையை கொண்டு வருமாறு அவள் முனகியது கேட்டு குனிந்து குழந்தையை தாழ்த்தினார் பேயத்தேவர். குழந்தையும் கண் திறக்கவில்லை, அவளும் கண் திறக்கவில்லை. ஆனால் சக்தி இல்லாத கைகளால் தன் குலவிளக்கை தடவி தடவி பார்த்தாள் அழகம்மாள். சிலிர்த்தாள், பரவசமானாள், கண்ணீர் வராமல் அழுதாள். வெளியே வந்தபோது நிலைப்படி தடுக்கி லாந்தரோடு தடுமாறினாள் முருகாயி. தடுமாறியவளை தாங்கி பிடித்து லாந்தரை வாங்குகிற சாக்கில் வாங்கி அதை சற்றே உயர்த்தி தங்கச்சி முகம் பார்த்தான் முக்கராசு. மனசில் ஏதோ ஒன்று, அது என்ன? களங்கமில்லாத உசுறு. இவளை எப்படி உறவு சொல்வது? உடன் பிறந்த தங்கச்சியா, ஒன்று விட்ட தங்கச்சியா? ஏன் தாயி, புள்ள பிறந்து ஒன்பது நாள் ஆச்சு, பெத்த புள்ள கருப்பா சவப்பான்னு கூட உன் புருஷன் எட்டி பார்க்கலையே, எப்ப வருவான் அந்த ஆளு? பச்சை உடம்பு காரிக்கு கருப்பட்டியில் பூடு கலந்து கொண்டே பேச்சுவாக்கில் கேட்டார் பேயத்தேவர். அது வராது என்றாள் செல்லத்தாயி. ஏன் தாயி? அது சொல்லிவிட்டதை சொல்றேன். பிள்ளைய தூக்கியாந்தா பத்து பவுனோட வா, இல்லாட்டி இல்லாட்டி நெல்லை போட்டு பிள்ளைய கொல்லு, நீ மட்டும் வா. ஆடி போனார் பேயத்தேவர். அதிர்ந்து போய் கேட்டார், நீ என்ன சொன்ன? நான் என்னத்த சொல்ல? பெத்த பிள்ளையோ செத்த பிள்ளையோ அது பேயத்தேவன் பெரியாம்பள கையில இருக்குன்னே. அழுத்தி பிடித்த நெஞ்சோடு சுவரில் அப்படியே சாய்ந்தார் பேயத்தேவர். அவர் முதுகில் நசுங்கத் தெரிந்த பல்லியொன்று பயந்தோடியது.